கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை நம்பி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்திலும் நாம் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை காக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். என்று சொன்னால் நாம் அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரை பார்த்து நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுனாலே அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கிற, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து வாழக்கூடிய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தும் போது நாம் நிச்சயமாக வழி விலகி போய் வேறு எந்த விதமான காரியத்திலும் சிக்கிக்கொள்ள மாட்டோம். அந்த கர்த்தருக்கு பிரியமில்லாத செயல்களை எதையும் நாம் மனதில் தோன்றும் போதே அதை வேரோடு நாம் கிள்ளி எறிந்து விடக்கூடிய அந்த நிலைக்குள்ளாய் நாம் நம்முடைய வாழ்க்கையின் காரியத்தை அவருக்குள்ளாய் அமைத்து கொண்டதினாலே அவர் நம்முடைய நம்பிக்கையாக இருந்து நம்மை காத்து வழிநடத்துகிற தெய்வமாக இருப்பதனாலே நம்முடைய வாழ்க்கை சிக்கிக்கொள்ளாத ஒரு நிலையில் நம்மை காத்து நடத்த ஒரு உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தரை நம்பி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும்போது ஒருவேளை இந்த காரியம் எப்படி இருக்கும், இந்த காரியத்தில் என்னமா முடிவு இருக்கும் அப்படி சொல்லி நம்மளால் அறிந்து கொள்ள முடியாவிட்டாலும் கூட அவரை நம்பி, ஆண்டவரே இந்த காரியத்தை உம்முடைய நாமத்தினாலே செய்கிறோம், இந்த தொழிலை, இந்த வியாபாரத்தை அல்லது இந்த காரியத்துக்காக இந்த நாளிலே நாங்கள் உம்மை நம்பி நாங்கள் போகிறோம் என்று சொல்லி கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நாம் ஒரு காரியத்தை செய்ய துவங்கும் போது அதில் எந்த விதத்திலும் நாம் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தரை முன்வைத்து நாம் இந்த காரியத்தை செய்கிறதுனாலே, கர்த்தரை முன்னிறுத்தி இந்த காரியங்களை நாம் செய்கிறதுனாலே, அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் இந்த காரியங்களை செய்கிறதுனாலே நாம் எந்த விதத்திலும் எதிலும் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை காத்து நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில் ஒரு காரியத்தை நீங்கள் துவங்க இருக்கிறீர்களோ அல்லது ஏதோ ஒரு காரியமாய் நீங்கள் போய் பேச இருக்கிறீர்களோ, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கர்த்தரிடத்தில் நீங்கள் அதை ஒப்பு கொடுத்து, கர்த்தாவே இந்த காரியமாய் நான் இந்த நாளில் செல்கிறேன், எனக்கு இரங்கும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் நாம் கேட்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அந்த காரியங்களை நமக்கு வாய்க்க பண்ண உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை அது அவர் சித்தமில்லை என்று சொன்னால் அதை தடுத்து நம்மை காக்கவும் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் இயேசு கிறிஸ்து இந்த பூ உலகில் வந்தபோது சீசர்கள் அவரிடத்தில் ஜெபிக்க கற்றுத்தரும்படியாய் கேட்டபோது அவர் சொன்ன கரு எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையை ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை கற்றுக் கொடுத்தார். அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நம்பிக்கையோடு நாம் வாழும்போது நிச்சயமாய் நம்முடைய கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடி காத்து ஆசீர்வதித்து நடத்துவார். இந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அநேக காரியங்கள் இந்த உலகத்தில் நாங்கள் செய்ய வேண்டி இருக்கிறது. வேலை, தொழில், வியாபாரம், பிள்ளையுடைய படிப்பு காரியங்கள், பிள்ளையுடைய திருமண காரியங்கள், வீடு கட்டுகிற காரியங்கள், இப்படி என்று சொல்லி பல காரியங்களை கர்த்தா செய்ய வேண்டியதில் கர்த்தாவே எப்படி செய்வது, என்ன செய்வது, இது சரியான காரியமாய் இன்னார் இடத்துல இதை கொடுத்து செய்யலாமா, இந்த காரியத்தை இப்படி நிறைவேற்றலாமா என்று சொல்லக்கூடிய பலவிதமான காரியங்கள் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்ல வேண்டிய நிலைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிறதப்பா. ஆனாலும் நீர் எங்கள் நம்பிக்கையாக இருப்பதனாலே, நாங்கள் உம்மை நம்பி கர்த்தாவே காரியங்களை செய்கிற பிள்ளைகளாக இருப்பதனாலே, எங்கள் கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடி, நாங்கள் எந்த ஒரு காரியத்திலும் சிக்கிக்கொள்ளாதபடி நீர் எங்களை காத்து நடத்த உண்மையுள்ளவராக இருக்கிறீர் சொல்லி கர்த்தா இந்த வேத வசனம் சொல்லுகிறது. அப்படியா இந்த நாளில் ஒருவேளை உம்முடைய பிள்ளைகள் ஏதோ ஒரு காரியத்துக்காக பிரயாணப்படுகிறதா இருந்தாலும், ஏதோ ஒரு காரியத்தை செய்ய அவர்கள் எத்தனித்திருந்தாலும், அந்த காரியத்திலே கர்த்தாவே எந்த விதத்திலும் அவர் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தருக்கு சித்தமானதர் கையினால் வாய்க்கும் என்று சொன்ன வசனத்தின்படி உமக்கு சித்தமானபடியே அந்த காரியங்களை வாய்க்க பண்ணி அல்லது அதை விலக்கி காத்து உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கும்படியான காரியத்தை செய்வோம்ப்பா. எந்த விதத்திலும் எந்த காரியத்தினாலும் அவர்கள் சிக்கிக்கொள்ளாதபடி உம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வாதத்தில் எங்கள் தாவே. உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே கர்த்தா நீ கையிட்டு சரி எல்லாருக்கும் கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவா சொன்னபடி நீர் கர்த்தாவே அவர்களுடைய வாழ்க்கையில உம்முடைய ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு மாத்திரம் நடத்துங்க தாவே. இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கர்த்தரை தேடி கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து அவர் மேல் நம்பிக்கை வைத்து நீங்கள் செய்கிற எந்த காரியத்திலும் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தர் காத்துக்கொள்வார். இந்த நாளிலும் உங்களுடைய காரியங்களில் கர்த்தர் அப்படியே செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.